வெயில் அதிகம்தான். காலில் ஷூ, இறுக்கமான உடை, கழுத்தில் வேறு டை. இவருக்கு என்ன பைத்தியமா? இப்பொழுதில்லை, கூடிய சீக்கிரம் ஆகிவிடுவார். ஏன் தெரியுமா? சந்திக்கும் ஆட்களும் கேட்கப்படும் கேள்விகளும் அப்படி.
What's your name?
Senthil.
உலகம் உருண்டுன்னு எப்படி சொல்வீங்க?
இன்டர்வியூல ஆரம்பிச்சு இன்டர்வியூக்கே திரும்பி வரேனே, இதுல இருந்து தெரியல சார்.
மிஸ்டர் செந்தில், எட்டு கால் பூச்சிக்கு எத்தனை கால்?
9. 8 வேலையை தரப்போறீங்க?
வரும்போது எத்தனை படி ஏறி வந்தீங்க?
சாரி சார், நான் லிஃப்ட்ல வந்தேன்.
உலகத்துல தலை சிறந்த 3 பத்தினிகள் பேர் சொல்லுங்க.
உங்க அம்மா, எங்க அம்மா, உங்க பொண்டாட்டி.
சார், இந்த 1 ரூபாய் உங்க பையில இருந்து விழுந்ததா பாருங்க.
சரியா இருக்கப்பா.
10 ரூபா கடன் வேணும். Thank you sir. Excuse me, போன மாசம் வாங்கின 10 ரூபாய் நான் சொன்ன தொகையிலே திருப்பி கொடுத்துருவேன்.
எனக்கு தெரியாதா?
இந்த மாசம் ஒரு 20 ரூபாய் கடன் வேணும். Thanks. Hello போன மாசம் வாங்கின 20 ரூபாய்.
hello. Thanks.
நான் சொன்ன தேவையிலே திருப்பி கொடுத்துருவேன்.
எனக்கு தெரியாதா?
இந்த மாசம் ஒரு 30 ரூபாய் கடன் வேணும்.
என்ன வாசு, போன மாசம் 10 ரூபா கொடுத்துட்டு 20 ரூபா கேட்டீங்க, கொடுத்தேன். இந்த மாசம் 20 ரூபா கொடுத்துட்டு 30 ரூபா கேக்குறீங்களே. இதே ரீதியில போனா எனக்கு கட்டிக்க துணி கூட இருக்காது போல இருக்க.
அப்படி ஒரு நிலைமை வந்தா கூட நீங்க கண்டிப்பா ஆபீஸ்க்கு வரணும்.
ஆமே. யார் தம்பியா? வா. நம்ம ப்ரொடக்ஷன் மேனேஜர் சொன்னாரு, பையன் நல்லா நடிப்பானா, அதான் உங்களை பார்த்துட்டு போலான்னு வர சொன்னேன்.
அப்படியா? உள்ள வா. உன் பேரு?
சிவா சார்.
நடிச்சு காட்டு பார்க்கலாம்.
சரி சார், வீரபாண்டி கட்டபொம்மன்லேருந்து ஒரு சீன் ஆக்ட் பண்ணி காமிக்கிறேன் சார்.
போடும் போடுகிறது பூமியில் ஒரு எங்கள் வைத்திருந்தாய் ஆலை ஏற்றம் நிறுத்தாயா அல்லது கொஞ்சம் குளம் இங்குளம் பெண்களுக்கு மஞ்சள் வைத்து கொடுத்தாயா? தலைவார் உழவுகளுக்கு ஏர்களை தூக்கி சுமந்தாயா? மாமனோ மச்சானா யாருக்கு இருக்கார் ஏற்காடு?
தம்பி தம்பி, இப்ப நாங்க எடுக்க போறது தமிழ் படம். இப்ப நீ என்ன மொழியில பேசுன?
இல்லை சார், இப்பெல்லாம் தமிழ் சரியா பேச தெரியாட்டினா தான் தமிழ் படத்துல சான்ஸ் கிடைக்கும்னு சொன்னாங்க. அதனால தான் சார்.
அப்பா, பலமில்லாத அன்பான அப்பா. அழகான அழகான அழகான.
10 ரூபா மேல போட்டு கொடுங்க சார்.
எதுக்கியா 10 ரூபா?
லக்கேஜ் ஏத்திட்டு வந்துருக்கலாம், கொடுங்க சார்.
அதெல்லாம் ஒண்ணு தர முடியாதியா?
என்ன சார் காலங்காத்தால பரா பேஜாரா இருக்குது. முதல் போனி சார், கொடுங்க சார். இது
மெட்ராஸ் வர்ற ஒவ்வொரு தடவையும் இதே தொல்லையா போச்சியா?
உங்களோட பெரிய தகராறு இருக்கு சார்.
அத பாரு தகராறு, இவங்களுக்கு வேற வேலையே கிடையாதுடா.
என்ன சார் சார் பார்த்து போட்டு கொடுங்க சார்.
யோ, மீட்டருக்கு மேல தர முடியாதியா?
நீங்க சார் கேட்கறது? நான் உண்டு, பார்ட்டி உண்டு சார்.
யோ, நியாயத்தை யார் வேணாலும் கேட்கலாயா?
ஏன் பெட்ரோல் விலை ஏறுது அதை கேட்கறதானே?
அப்பா, ஏன் வீணா தகராறு? கேட்ட காசு கொடுத்துருங்களேன்.
இந்தாயா.
என்ன சார் 100 ரூபாய் சில்லறை இல்லை சார்.
என்கிட்ட சில்லறை இல்லையா?
நான் தான் சொன்னேனே சார், காலங்காத்தால முதல் போனின்னு.
யோ, சில்லறை இல்லையா?
சார் இந்தாங்க.
வேண்டாம் தம்பி.
பரவாயில்ல வச்சுங்க சார். புடிங்க சார்.
ஐயோ வேண்டாம் தம்பி.
சார், நாங்க இந்த செவுத்துல தான் உட்காந்துருப்போம். நீங்களும் எங்க தெருவு குடி வந்துட்டீங்க. எப்ப வேணாலும் நான் வாங்கிக்கிறேன். புடிங்க சார், புடிங்க.
இந்தாயா.
வரேங்க.
நல்லா இருக்குடா. என்கிட்ட பணம் கடன் வாங்கி பெரிய கர்ணன் மாதிரி அங்க கொடுத்துட்டு வர்ற. ஆமா, எந்த கணக்கு ஆரம்பிக்க போற?
போடா, அவசரத்துக்கு ஹெல்ப் பண்ணா.
5 பொண்ணுங்க வரும்னு நினைச்சோம்.
ஒண்ணு வந்தாலும் கண்ணு கழகடா. இனிமே இந்த இடத்த விட்டு போக கூடாதுடா.
அப்பா, எனக்கு இந்த வீடு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. தெருவில் இருக்கவங்க கூட ரொம்ப நல்லவங்களா தெரியுறாங்க. சில்லறை வேணும்னு எப்படி ஹெல்ப் வந்தாங்க பாத்தீங்களா?
ஆமாம்மா, நான் கூட ஊரை விட்டு ஊர் போறோமே எப்படி இருக்குமோன்னு பயந்தேன். சரிம்மா, நீ ரெஸ்ட் எடுத்துக்க. நான் மளிகை கடைக்கு போய் சில்லறை மாத்திட்டு வந்துடுறேன். அந்த தம்பி கொடுத்துருவான்.
இல்லப்பா, நீங்க இருங்க, நான் போயிட்டு வரேன்.
வேண்டாம்மா கீதா, நீ ரெஸ்ட்ல இருக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. ஆபரேஷன் நடக்கிற வரலையாவது கொஞ்சம் ரெஸ்ட்ல இரும்மா.
ஏன்பா இதுக்காக இவ்வளவு வருத்தப்படுறீங்க? இப்பெல்லாம் ஹார்ட் சர்ஜரி ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல, எல்லாம் நல்லபடியா நடக்கும். இன்னைக்கு தானே ஊருக்கு வந்திருக்கோம், சந்தோஷமா இருக்கணும். உங்களுக்கு தெரியும், யார் வருத்தப்பட்டாலும் எனக்கு பிடிக்காது. நான் தான் போவேன்.
சரிம்மா, நான் ஒன்றும் வருத்தப்படல, போயிட்டு வா.
டேய், இந்த பொம்பளைங்க வரலுக்கு என்னமோ ஒரு காய் உதாரணமா சொல்லுவாங்களே, என்னடா அது?
கருணக்கிழங்கு.
ஏன்னா அது உங்க விரல்.
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க மளிகை கடைக்கு எப்படி போகணும்?
நேரா போங்க, திரும்புங்க, அப்புறம் ரைட்ல, அப்புறம் லெப்ட்ல, அப்புறம் ரைட்ல.
லெப்ட்ல போய் ரைட்ல திரும்பி ஸ்ட்ரைட்டா போய் அப்படியே லெப்ட்ல கட் பண்ணி.
டேய் ஏன்டா குழப்பறீங்க? இந்த ஏரியாவில் ஒரு சிலை கூட இல்லை. அதோட சிரமம் இப்பதான் புரியுது. இருந்தா ஈஸியா வழி சொல்லலாம்.
வாங்க, நான் வழி காட்டுறேன்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
அங்கதாங்க கடை இருக்கு, போயிட்டு வாங்க.
Thank you.
இல்ல உனக்கு மட்டும்தான் சொல்ல தெரியுமா அண்ணாச்சி கடைக்கு போறதுக்கு வழி? ஏன் எங்களுக்கெல்லாம் தெரியாதா? கேட்ட உடனே எதிர்க்குச்சி ஓடுற 100 மீட்டர் ஸ்பேஸ்ல ஓடுற மாதிரி நாங்கெல்லாம் இல்லையா? டேய் தனி ட்ராக்கா?
ஈஸியா மாட்டிக்கும் போல இருக்க. திரும்பி வரப்ப நம்ம கமெண்ட கவனி.
டேய் வேண்டாம்டா, இப்பதானே ஃப்ரெண்டு மாதிரி ட்ரீட் பண்ணும். ஒரு 5 டீ போடுப்பா.
ஃப்ரெண்டா? அது நம்ம சரித்திரத்திலே கிடையாதுடா. கண்ணகியா இருந்தாலும் அவ நம்மளுக்கு பொம்பளை தான்டா. ஒரு பாக்கெட் சிகரெட் கொடுமா.
புதுசா வந்திருக்கு, குடிச்சு பாருங்க சார்.
ம், டீ குடு.
இவன மாதிரிதான் எங்க ஊர்ல மாமா ஒருத்தர் இருக்கார், ரொம்ப பக்தி உள்ளவர். உன் பக்தி என் பக்தி கிடையாதுடா, பயங்கரமான பக்தி உள்ளவர். கணேஷ் பீடி தான் குடிப்பாரு, பட்டாசாராயம் தான் போடுவார். காமாட்சி, மீனாட்சி, ஆண்டாள், பார்வதி இப்படி பேர் உள்ள பொண்ணுகளை பார்த்து தான் சைட் அடிப்பார்.
சிகரெட் வருது பத்தியா? ஷாப்பிங் எல்லாம் முடிச்சாச்சா? Like tea?
இல்ல வேண்டாம்,
புது கம்பெனி இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்காங்க. நான் எப்பவுமே இப்படிதான், புதுசா எது வந்தாலும் அதை அனுபவிச்சிருவேன்.
சூடா ஒரு டீ போடுங்க.
புது கம்பெனி சிகரெட் வந்திருக்காமே, அது ஒரு பாக்கெட் கொடுங்க.
என்னடா மாப்பிள்ள நின்னுட்ட? ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க, பொம்பளைங்க எதுக்க ஆரம்பிச்சிட்டா நம்ம அவ்வளவுதான்.
புதுசு இல்ல, கொஞ்சம் காட்டா தான் இருக்கும்.